விஜய் தற்போது தளபதி அறுபத்தெட்டு படத்தில் நடித்து வருகிறார். வெங்கட் பிரபு இயக்கும் இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. தளபதி அறுபத்தெட்டு ஷூட்டிங் வேகமாக நடைபெற்று வரும் நிலையில் ரிலீஸ் தேதியை படக்குழு முடிவு செய்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோலிவுட் மாஸ் ஹீரோ விஜய் தற்போது தனது அறுபத்தெட்டாவது படத்தில் பிஸியாக நடித்து வருகிறார். வாரிசு, leo படங்களை தொடர்ந்து விஜயின் தளபதி அறுபத்தெட்டாம் ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜய், வெங்கட் பிரபு கூட்டணி முதன்முறையாக தளபதி அறுபத்தெட்டு படத்தில் இணைந்துள்ளதும் அதிகம் எதிர்பார்க்க வைத்துள்ளது. இந்த படத்தில் அப்பா, மகன் என இரண்டு கேரக்டர்களில் நடித்து வருகிறாராம் விஜய். இதற்காக அவரது லுக் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும் வகையில் வெங்கட் பிரபு பார்த்து பார்த்து செதுக்கியுள்ளாராம். இதனால் தளபதி அறுபத்தெட்டு இல் விஜயின் லுக், ஸ்டைல், கெட்டப் எல்லாமே வேற லெவலில் இருக்கும் என சொல்லப்படுகிறது. இந்நிலையில் தளபதி அறுபத்தெட்டு படத்தின் ரிலீஸ் தேதி குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தொடங்கிய தளபதி அறுபத்தெட்டு ஷூட்டிங் அசுர வேகத்தில் நடைபெற்று வருகிறது. சென்னை, தாய்லாந்து, மீண்டும் சென்னை, துருக்கி, தற்போது ஹைதராபாத் என கேப் விடாமல் தளபதி அறுபத்தெட்டு படப்பிடிப்பை நடத்தி வருகிறார் வெங்கட் பிரபு. இதனால் அடுத்தாண்டு பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்திற்குள் தளபதி அறுபத்தெட்டு ஷூட்டிங் முடிந்துவிடும் என தெரிகிறது. இதனால் தளபதி அறுபத்தெட்டு ரிலீஸ் தேதியையும் விஜய் முடிவு செய்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதன்படி தளபதி அறுபத்தெட்டு படத்தை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் அல்லது ஜூலை மாதம் வெளியிட விஜய் பிளான் செய்துள்ளாராம். சம்மர், தீபாவளி என எதுவும் இல்லாமல் leo பாணியில் தளபதி அறுபத்தெட்டு படத்தை வெளியிட படக்குழு யோசித்து வருகிறதாம். இதனிடையே ஜனவரி முதலாம் தேதி தளபதி அறுபத்தெட்டு ஃபர்ஸ்ட் லுக் டைட்டில் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தளபதி அறுபத்தெட்டு படத்தில் விஜயுடன் மைக் மோகன், டாப் ஸ்டார் பிரசாந்த், பிரபுதேவா, ஜெயராம், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி, யோகி பாபு, பிரேம்ஜி, வைபவ், மாளவிகா சர்மா உள்ளிட்ட பலர் நடிக்கின்றனர். யுவன் சங்கர் ராஜா இந்த படத்திற்கு இசையமைத்து வருகிறார்.